Hi friends, let's learn the English names of crackers. நம்ம இப்போ இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா கிராக்கர்ஸோட நேம்ஸ், பட்டாசுகளுடைய பெயர்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். There are three types of crackers. First one is burn crackers, second one is burst crackers and third one is aerial fireworks. Burn crackers பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். Let's see them one by one. கம்பி மத்தாப்பு. கம்பி மத்தாப்புனா என்னன்னா sparkles, colored sparkles. Next one is coloured மத்தாப்புக்கு என்ன சொல்வீங்க? Colored sparkles. சங்கு சக்கரம், அதுக்கு என்ன சொல்லுவோம்னா கிரவுண்ட் ஸ்பின்னர். ஃப்ளவர் பாட், புஷ்பான்னு சொல்றீங்களா? நம்ம யூஸ்வலா சொல்றது என்னன்னா ஃப்ளவர் பாட். ஆனா அதுக்கு அனதர் நேம் கூட இருக்கு, என்னன்னா ஃபவுண்டைன் கிராக்கர். நெக்ஸ்ட் ஒன் சாட்டை. சாட்டைக்கு என்ன சொல்றீங்கன்னா twinkling star. Next one pencil மத்தாப்பு. பென்சில் மத்தாப்புக்கு என்ன சொல்லணும்னா ரோமன் கேண்டில். நெக்ஸ்ட் பூண்டு வெடி, அதுக்கு என்ன சொல்லணும்னா pop up crackers or squibs. Pop up crackers எதுக்காக சொல்றாங்கன்னா பாப்கார்ன் வெடிக்கும் போது பட்டு பட்டுன்னு வெடிக்கும்ல, அதுக்காக தான் அதனோட நேம் வந்து பாப் அப் கிராக்கர்ஸ் சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாம்பு மாத்திரை. பாம்பு மாத்திரைக்கு வந்து என்ன சொன்னா ஸ்னேக் டேப்லெட் யூஸ்வலா சொல்றோம். இதுக்கு அனதர் நேம் பார்த்தீங்கன்னா serpent eggs. Next match box இருக்குல்லங்க, அதுக்கு வந்து என்னன்னா மேட்ச் கிராக்கர்னு சொல்லலாம் ஆர் கலர் மேட்சஸ். நெக்ஸ்ட் கல்லு பட்டாசு. கல்லு பட்டாசு என்ன சொல்வீங்க? Flashing diamond. Next பொட்டு வெடி. பொட்டு வெடினா நம்ம கிட்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கன்ல போட்டு வெடிச்சுன்னு இருப்பாங்க. அதுக்கு வந்து என்னன்னா ரோலிங் டேப்புன்னு நம்ம நார்மலா சொல்லுவோம். ஆனா அதனுடைய நேம் என்னன்னா பாப்பிங் ஸ்ட்ரிப்ஸ். செகண்ட் டைப் இப்ப நம்ம பார்க்க போறோம். செகண்ட் டைப் வந்து என்னன்னா பர்ஸ்ட் கிராக்கர்ஸ். பர்ஸ்ட் கிராக்கர்ஸ்னா என்னன்னா சத்தமா வெடிக்கிற கிராக்கர்ஸ் தான் வந்து பர்ஸ்ட் கிராக்கர்ஸ் சொல்றாங்க. இப்ப ஆட்டோ பாம் இருக்குங்களா, ஆட்டோ பாம்போட நேம் என்னன்னா ஜூட் ட்வைன். நெக்ஸ்ட் லக்ஷ்மி வெடி, குருவி வெடி, புல்லட் பாம் இதெல்லாம் சொல்றாங்கல்ல, ஹைட்ரோ பாம். இதுக்கு வந்து நேம் என்னன்னா ஒன் சவுண்ட் கிராக்கர். எல்லாம் வந்து ஒரு சவுண்ட்ல வர கிராக்கர்ஸ் எல்லாமே என்ன சொல்லணும்னா ஒன் சவுண்ட் கிராக்கர். நெக்ஸ்ட் சரவடி, 1000 வாலா, 100 வாலா இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, இதுக்கு வந்து நேம் என்னன்னா string of crackers or garland crackers. இது ஏன் கார்லண்ட் கிராக்கர்ஸ் சொல்றாங்கன்னா, கார்லண்ட்னா என்னன்னா மாலை. அந்த கிராக்கர்ஸ் வந்து மாலை மாதிரி கட்டி வச்சிருக்காங்க, அதனாலதான் அது வந்து கார்லண்ட் ஆஃப் கிராக்கர்ஸ்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பிஜிலி வெடி சொல்றாங்கல்ல, பிஜிலி கிராக்கர்ஸ். பிஜிலி கிராக்கர்ஸ்னா என்னன்னா தமிழ்ல வந்து மிளகாய் வெடி. அதை வந்து பிஜிலி கிராக்கர்ஸும் இங்கிலீஷ்ல சொல்லலாம் ஆர் அதர்வைஸ் பீ கிராக்கர்ஸ்.
Third type of crackers வந்து என்னன்னா aerial fireworks. Fireworks means வான வேடிக்கை. ஃபங்க்ஷன்ஸ், ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் நம்ம பார்ப்போம்ல, ஃபயர் ஒர்க்ஸ், வான வேடிக்கை, அதுதாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கேட்டகரி இருக்கு. First one is rocket and second one is shots. ராக்கெட்ஸ்ல நம்ம நிறைய ராக்கெட்ஸ் இருக்கு, டிஃப்ரெண்ட் டைப்ஸ். அதில் நம்மளோட ஃபேவரட் ராக்கெட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா chrysanthemum, whistling, next one is sky rocket. இப்போ பார்த்தீங்கன்னா கிறிஸ்தாந்தம். கிறிஸ்தாந்தம்னு என்னன்னா சாமந்தி பூ. இப்போ வந்து மேலே போயிட்டு வெடிக்கும் போது சாமந்தி பூ மாதிரி கொட்டுறதுனால அது வந்து chrysanthemum rocket. Next one is whistling rocket. போகும்போது என்னன்னா விசில் சவுண்டோட போறதுனால அது வந்து whistling rocket, makes whistling sound. And third one is sky rocket, shoots high into the sky. அதாவது ரொம்ப வானத்துல ரொம்ப உயரத்துல போயிட்டு வெடிக்கிறதுனால அது வந்து sky rocket. And next one is multi colour sky shot crackers. நம்ம ஷார்ட்ஸ் வைக்கிறோம்ல, அது மேலே போயிட்டு ஒவ்வொரு இடத்துலயும் வந்து ஒவ்வொரு கலர்லயும் போயிட்டு வெடிக்கிறதுனால multi colour shot sky crackers. Still now we seen three types of crackers: burn crackers, burst crackers and aerial fireworks. Now we are going to see general vocabulary of crackers. Lightning. Lightningனா என்ன? இப்போ வந்து ஒரு மத்தாப்பு நீங்க வந்து கொளுத்துறீங்க, அது எப்படி சொல்வீங்க? I am lightning the sparklers. புஷ்பானத்தை கொளுத்துறேன்னா எப்படி சொல்லுங்க? I am lighting the fountain cracker. இப்போ இந்த லைட்டிங்க்கு பதிலாக நீங்க என்ன வேர்ட் யூஸ் பண்ணலாம்னா setting off. For example, I am setting off the sparkles. இப்போ வெடி மருந்து இருக்குங்களா, கிராக்கர்ஸோட வெடி மருந்து, அதுக்கு என்ன சொல்லலாம்னா அதுக்கு நேம் வந்து ஃபிளாஷ் பவுடர். நெக்ஸ்ட் அந்த வெடி மருந்து கிராக்கர்ஸ் மேலே ஒரு திரி இருக்குல்ல, அந்த திரியோட நேம் என்னன்னா ஃபியூஸ். விக்கு திரினா விக்கு தான் ஜென்ரலாக சொல்லுவாங்க, பட் கிராக்கர்ஸோட திரிக்கு வந்து என்ன சொல்றதுன்னா ஃபியூஸ். நெக்ஸ்ட் வெடிக்காத பட்டாசு. வெடிக்காத பட்டாசுக்கு என்ன பேர் சொல்லணும்னா that crackers. That crackers. இப்போ பட்டாசுலாம் வச்சு முடிச்சாச்சு. எல்லா கடைசியாக பார்த்தா அந்த பட்டாசோட வேஸ்டேஜ் இருக்கும்ல, அதனோட நேம் என்னன்னா litters. Litters. That's it guys. இப்போ வியூவர்ஸ்க்கான ஒரு கொஸ்டின்ஸ். இதுல பர்ஸ்ட் கிராக்கர்ஸ் இருக்குல்ல, அதுல ஹீரோ யாரு? ஹீரோ ஆஃப் the crackers யாரு? கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. That's it guys. Thank you. Have a safe and sparkling Deepavali.